நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு. நம்ம பருத்தி போட்டு ஓரளவுக்கு நல்லாவே முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மழை ஓரளவுக்கு கிடச்சதுனால நல்லாவே வந்துருச்சு. ஏன்னா களை வெட்டி முடிச்சாச்சு. ஓரளவுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து முழுக்க முழுக்க நாட்டு பருத்தி. அதுக்கடுத்து இந்த சைடு வந்து ஒட்டு ரகம் தாங்க. இது நல்லா சூப்பராக மேலே வரைக்கும் வளர்ந்து வந்துருச்சு. எப்போவுமே ஒரு சில இடங்களில் இந்த மாதிரிக்கு பூக்களும் காய்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படியும் இந்த சித்திரை இருபதாம் தேதியிலேருந்து சித்திரை மாதம் முடியறதுக்குள்ளே நமக்கு பருத்தி எடுக்க ஆரம்பிச்சிடும் நினைக்கிறேன். எப்படியும் சித்திரை மாதம் கடைசிக்குள்ளே வெடிக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் பெரும்பாலும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு பருத்தி எடுப்பு தான் ஓடிக்கிட்டு இருக்கும் ஊரில். என்ன பண்ணுறது, பருத்தி தான் இப்போதைக்கு இந்த மாதிரி karisal மண் பகுதிகளில் ஓரளவுக்கு வருமானம் தரக்கூடிய ப பயிராக இருக்குது. ஆனால் பருத்தி ரேட்டு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது என்ன ஏதுன்னு தெரியலை. அப்போ ரேட்டு இருந்துச்சுன்னா வருமானம் இருக்கும், இல்லைன்னா சும்மா தான் இருக்கும். சீக்கிரம் துறை வெட்டி போட்டு அடுத்து வேறு என்ன பயிரோ அதை தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். சரி, அடுத்து என்னென்னு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.